ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாண்டியன் ஸ்டோரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோரில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பழனியால் அங்கே இருக்கவே முடியல. பழனியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பழனி என் கூட அனுப்புகிறீங்களா அப்படின்னு கேட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா பழனியை வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து அனுப்பிட்டார். ஆனால் அக்காவை பிரிஞ்சு அவரால் இருக்கவே முடியல, தவியாக வந்து தவிக்கிறாரு. அங்கே அண்ணங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க, உனக்கு வந்து கார் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் வந்து சொன்னாலும் பழனியால் இருக்கவே முடியல. உனக்கு கல்யாணம் பண்ண போகிறோம், அது செய்ய போகிறோம், இது செய்ய போகிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. ஆனால் பழனியால் சாப்பிடவே முடியல. என்னாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எழுந்து போயிடுறாரு. நான் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் பயங்கரமாக அதை திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மச்சான் பெரிய அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயம் இல்லை, நான் அங்கே தான் போகிறேன், எனக்கு அங்கே தான் பிடிச்சிருக்கு, உங்கள் மச்சானை பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கதறி அழுறாங்க. உனக்கு அங்கே இருந்தால் ஜென்மத்துக்கு அவன் கல்யாணமே பண்ண மாட்டான், கல்யாணம் பண்ண நாங்களும் விட மாட்டோம், இப்படியே தான் இருக்கணும்னு. பரவாயில்ல, எனக்கு கல்யாணமே ஆக பிரம்மச்சாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அங்கே தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து போயிடுறாரு. இதனால அம்மா வந்து கதறி அழுறாங்க. ஆனால் பழனி வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே யாருமே சாப்பிடல. கண்ணீர் விட்டு காலையிலேருந்து சாப்பிடாம கோமதி இருக்காங்க, என் தம்பியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்தோன்னே ஓடி வந்து சாப்பிட்டு அள்ளி அள்ளி போட்டு எல்லாரும் என்னை மிஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி சாப்பாடு அள்ளி போட்டு சாப்பிட்றாரு. பக்கத்து நிற்கிற பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எடுத்து போட்டு சாப்பிட்றா. என்ன தான் சொல்கிறீங்க, நிஜமாக சொல்கிறீங்க, பின்ன அள்ளி அள்ளி போட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. என்றைக்குமே இந்த வீட்டை விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜியும் கதிரும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. இப்போ போலீஸ் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே காலங்காத்தாலே போகிற, அதுக்கப்புறம் வந்து நீ எப்போ காலேஜ் போகிறது, என்ன டியூஷன் வேறு தான் செய்யறியா அப்படின்னு சொல்ல இதை கேட்டு பயந்து போயிட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நாங்கள் அங்கே தான் போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. டியூஷன் அவசரமாக இருக்கணுமா, அதுக்கு தான் போகிறோன்றாங்க. இருந்தாலும் பாண்டியனுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது, உண்மையிலே இங்கே போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து நமக்கு தெரியலை. இந்த serial ஐ வந்து எல்லாருமே அதை விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.